ஹலோ காய்ஸ்,
ஒன்று சாப்பிடணும் சரியா?
சரி சரி பேசலாமா?
ம்.
ம் சரி. Hello guys, welcome back to our channel.
I guys.
வச்சு இப்போ லைட்டாக லைட்டாக பண்ணாலே வந்துடும். Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா eyebrow கட், eyebrow ட்ரிம் பண்ண போகிறோம். ட்ரிம்மா இருங்க ஒரே நிமிஷம். இதோ இதை வச்சு தான் நம்ம வந்து ஷேவ் பண்ண போகிறோம். ஷேவ் ஷேவ் பண்ண போகிறோம். இப்போதைக்கு என்னோடய eyebrow நிலமை இப்படி தான் காடு மாதிரி வளர்த்து வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துச்சு கட் பண்ணுறது. என்னோடய eyebrow பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஒரு போனி டைல் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த முடி இருக்குல்ல, இந்த முடியை தூக்கி இப்படி வச்சு ஒரு கிளிப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா இது கட் பண்ணும்போது இது வந்துடும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாயிடும் அதுவே. இது அதுக்கு அப்படி இல்லைன்னா நம்ம இது நான் வாங்கின முடிக்கு வராமல் இருக்கிறதுக்கு இதுவும் வந்து போடுவாங்க. நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் எப்படி போடுறதுன்னு தெரியல, பட் ட்ரை பண்ணுவோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபி தான்.
யா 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 யா. நானும் பண்றேன்.
இரு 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 இது இப்படி போடக்கூடாது. I think கொஞ்சம் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நானும் பண்ணும்.
இருங்க, ஃபஸ்ட்டு இதை எடுத்துடலாம் நம்ம. ஓகே, அவ்வளோதான். இது இப்படி வந்தோடனே இப்படியா போட்டுட்டு ஓகே, இது ஆனால் மேலே வரணும். இப்போ இது மேலே வந்துச்சுன்னா திருப்பி இது மூஞ்சில் வந்துடும். எனக்கு ஒரு வாட்டி நல்லா போட்டேன்னா அப்படியே விட்டுடணும் நம்ம. ஸோ இது அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், போட்டுட்டே.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஜெய்ஷு தரேன் தரேன் இரு. ஸோ இதெல்லாம் போட்டாச்சு பக்கா. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும். க்ளீனாக இருந்தால் தான் வந்து கரெக்டாக எல்லாம் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மூஞ்சிலாம் வந்து ட்ரை பண்ணியாச்சு. ட்ரை பண்ணதுக்கப்புறம் உங்கள் கிட்டே இருக்க மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணிக்கணும். நான் வந்து எப்பயுமே வந்து பாண்ட்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போ தான் வந்து இவ்வளோ பெருசு வாங்கி வச்சுருக்கேன். சின்னதாக சின்ன சின்னதாக வாங்குவேன், அது டக்குன்னு காலி ஆகிடுது. ஸோ ஒரே அடியாக பெருசாக வாங்கி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ட்ரிம் பண்ணலாம். ட்ரிம் அது பேர் தெரில, அது என்ன ஷேவ் தான் சொல்லுவாங்க. எதுக்கு தேவையில்லாமல் பார்த்துக்கிட்டு. இப்போ வந்து நம்ம நல்லா மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு, மாய்ஸ்சரைசர் போட்டாச்சு. நல்லா மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு நம்ம eyebrow மட்டும் எடுக்க போகிறதில்ல, ஃபேஸில் இருக்க ஏர், இந்த ஏர்லாம் எடுக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி டாஸ்க்கே இவனை வச்சு செய்யறது தான். இவனை வச்சுக்கிட்டு நம்ம இவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ண போகிறோம். போட்டாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சிசர் சில்வர் கலரில் இருந்துச்சு. என்ன அதெல்லாம் எடுக்காத இவனை வச்சுக்கிட்டு. இப்போ வந்து நம்ம வந்து ஷேப் பண்ணிட்டதுக்கப்புறம் இப்படி லைட்டாக இது பண்ணிவிட்டு நம்ம எக்ஸஸ் இருக்குங்கல்ல, எக்ஸஸை லைட்டாக இப்படி ட்ரிம்
ஐயோ
இதா தெரியல, முடி வந்துடுச்சு. பார்த்து ஜாக்கிரதை. எக்ஸஸை மட்டும் நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கோசம் ஒரு சிசர் எடுத்துக்கோங்க சின்னதாக. வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு கம்மி தாங்க, பாருங்க, டுவெண்ட்டி எயிட் ருபீஸ். ஆன்லைனில் இருந்துச்சு பார்த்தேன் நான். பட் அதோட ரேட்டில் டூ ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே இருந்துச்சு. அதுக்கும் இதுக்கும் என்ன குவாலிட்டின்னு தெரியல. ஸோ இதில் த்ரீ கலர்ஸ் இருக்குது. நமக்கு பிடிச்ச எல்லோ கலர் எடுத்துக்கலாம். ஷார்ப்பாக இருக்கும் மட்டும் கம்னு உட்காருங்க, தள்ளி கிள்ளி விட்டுற போகிறேன், ஓகேவா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இவனை வச்சுக்கிட்டு பண்ணிடலாம். வாய் பேரு வாயை பார்க்காதீங்க, நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இப்படி ஒரு ஸ்லைஸ், இப்படி ஒரு ஷேப் பண்ண போகிறோம், இப்படி ஒரு ஷேப் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எப்படின்னா நீங்கள் இங்கே வச்சு இதை இப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்துடும். இழுத்துட்டு என்ன பண்ண போகிறீங்க, இப்படி பண்ண போகிறீங்க, தெரியுதுங்களா? அவ்வளோதான். அப்படியே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இங்கே அப்படி பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், சிம்பிள். ஒரு டவல் வச்சுக்கோங்க, லைட்டாக இப்படி எடுத்துகிட்டு அப்படியே பார்த்துருங்க முன்னாடி எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அதே ஒரே ஒரு வாட்டி திருப்பியும் இப்படி இழுத்து இழுத்து பொறுமையாக பொறுமையாக பண்ணுங்கள். இதில் தான் நம்மளோட லைஃபே இருக்குது. ஸோ பொறுமையாக பண்ணிக்கோங்க. இது பண்ணியாச்சா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கீழே கீழே பண்ணுறது ரொம்ப ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள். ஏன்னா வந்து கீழே பண்ணுறது ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்படி இதை இப்படி தூக்கிட்டு இதையும் இப்படி தூக்கிட்டு இப்படி பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓ, வாயை பார்க்கக்கூடாது. இங்கே பாருங்கள், ஆன் தான் வருது. நான் எவ்வளோ பண்ணாலும் இதை வந்து நம்ம இது பண்ண போகிறோம். ஜெஷு கொஞ்ச நேரம் உட்காரு ஜெஷு ப்ளீஸ். நம்ம வந்து இப்போ வந்து இங்கே பண்ணிவிட்டு இங்கே பண்ண போகிறோம். எப்படின்னா இப்போ இங்கே தூக்கி இதை பண்ணோம்ல, இப்போ இந்த eyebrow இந்த ஐக்கு இந்த eyebrow தூக்கி பண்ணிங்கன்னா இது போயிடும். இந்த இடத்துல பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இந்த eyebrow பாருங்கள், இந்த eyebrow பாருங்கள், பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. நான் பெருசாக நான் எடுக்கலை. ஸோ நான் எடுத்துகிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். இதே ப்ரொசீஜர் தான் இது பண்ண போகிறேன். ஸோ என்னென்னா இப்படி வச்சு இப்படி இந்த சைடில் இழுத்து இப்படி தெரியுதுங்களா? எவ்வளோ ஹேர் இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா பார்த்தீங்களா? நான் இவனை வச்சுட்டு இந்த eyebrow பண்ணுறேன். ஸோ உங்களாலேயும் முடியும், தைரியமாக பண்ணுங்கள், பயப்படாமல். இந்த இடத்துல ரொம்ப சேஃபாக பண்ணணும். இப்படி ஓ இப்படி இழுத்துட்டு அவ்வளோதாங்க. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். அதே மாதிரி இந்த இடத்துல இழுத்துட்டு ரொம்ப லைட்டாக பண்ணாலே வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ சோழமுத்தா போச்சா?
நான் நினைக்கிறது தான் நீங்களும் நினைக்கிறீங்களா?
It's so, so beautiful.
ரொம்ப மெலிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, போகணும்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும்.
இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸஸை கரெக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கலாம். எப்பயுமே பாசிட்டிவாக இருக்கணும் நம்ம. எக்ஸஸை வந்து கேமராவில் பார்த்து வெட்டினதுனால இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். இதுவும் அவுந்துச்சு. நேரம் கெட்ட நேரத்தில் இது வேறு. ஐயோ கடவுளே.
வேணாம்,
யேஷு
வலிக்குது, அழுதுருவேன்.
இது ஓரளவுக்கு தெரியல. ஸோ இது இதே மாதிரி இப்போ நம்ம இதை பண்ணிட்டா பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். இப்போ அந்த கண்ணாடி இங்கே இருக்குது. ஸோ நான் அப்படியே வந்து கண்ணாடி பார்த்து பண்ணுறேன். அழகாக வந்திருக்குல்ல? இப்போ கீழே தான் வந்து மெயினே நம்ம கரெக்டாக பண்ணணும். நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் அந்த ஷேப் சிசர் வச்சு ஷேப் பண்ணால் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். மேலே பண்ணியாச்சு, கீழேயும் அதே மாதிரி பண்ணியாச்சு. ஸோ என்னென்னா இங்கே லைட்டாக கொஞ்சம் எடுத்துட்டேன், பட்டு பர்ஃபெக்ட் தான், நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த மாதிரி இது ஓகே. இதில் பண்ணிட்டு வந்துடுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல? இப்போ வந்து நம்ம வந்து ஃபேஸில் வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் அதுதான். இப்போ ஸ்டார்டிங் டு ஃபோர் ஹெட் நம்ம வந்து இப்படி தூக்கி, தூக்க கூட தேவையில்லை. நம்ம வந்து என்னென்னா ஒரு க்ரிப்புக்கு இதை இதை பிடிச்சிக்கிட்டு இப்படி எப்படி ஷேப் பண்ணணும், இந்த பம்பானில் பார்த்து ஷேப் பண்ணணும்.
Funny. Banana.
அவன் பாரத்தை கண்டுக்காதீங்க. ஸோ இது மாதிரி ஷேவ் பண்ணிவிட்டு நடுவில் மட்டும் எப்பயுமே வந்து இப்படி பண்ணாமல் சைடில் தள்ளி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? சூப்பராக வந்துருச்சு. ஸோ இதே மாதிரியும் அந்த சைடும் சேர்த்து பண்ணிடலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் கரெக்டாக வந்திருக்கு நமக்கு. ஸோ தொடச்சிட்டா நம்மளுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். இடத்துல பண்ண போகிறோம். இப்போ இப்படி தள்ளிட்டு இப்படி லைக் that தெரியுதுங்க. இந்த இடத்துல பண்ணிட்டோம்ல. அட்லீஸ்ட் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் பண்ணணும், இல்லைன்னா டூ வீக்ஸ்க்கு ஒன்ஸ் கண்டிப்பாக பண்ணிடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் ஃபேஸ் பார்க்க. முடி இந்த முடியெலாம் எடுத்தால் வந்து பெருசாக வளரும், ப்ராடாக இருக்கும், ப்ர அது மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு வந்து இது வரைக்கும் அது மாதிரி தான் இல்லை. நான் நிறைய வாட்டி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் எனக்கு அந்த பிரச்சனை வரல.
இந்த இடத்துல இந்த இடத்துல பண்ணும்போது இந்த இடத்துல இப்படி பிடிச்சிக்கணும். இந்த இடத்துல பண்ணும்போது இப்படி இழுத்து இப்படி பண்ணணும். இந்த இடத்துலையும் அதே மாதிரி இப்படி இழுத்து இப்படி இப்படி இழுத்து இப்படி பண்ணணும். இப்போ இந்த இடத்துல பண்ணுங்கள். இந்த இதில் பண்ண வேணாம். நம்ம இந்த கீழேருந்து நம்ம வந்து மீசை எடுக்க போகிறோம். அப்படியாச்சும் அப்படி பண்ண ஆ ஆ அவ்வளோ ஆ ஆ ஆ ஆ அந்த ஒன்று பண்ணும்போது பள்ளமாக இருக்கப்போ கோடு போட்டோம் பண்ணணும். ஒரே நிமிஷம்.
Bengkadu.
அப்படி ஒன்றுங்களா? ம் பாருங்க, என் ஃபேஸு பண்ணியாச்சு ஃபுல்லாக. பிஃபோர் அண்ட் ஆஃப்டரோட ரிசல்ட் உங்களுக்கே தெரியும்.
Mami.
ம் ம் அம்மா எப்படி இருக்கேன்
Agak.
கேட்டுக்கோங்க எல்லாரும். இருக்குங்களா? இதை இப்படி நீட்டி விட்டுட்டு ஓகேங்களா, ஒன்றுமே இல்லை. இதை பிடிச்சி நம்ம இதை வெட்டணும், அவ்வளோதான். இப்போ நான் எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள்.
Bye bye bye. Bye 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 bye. Bye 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 bye.
இப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபேஸ் வாஷு நான் நிறைய இதில் பண்ணலை, கேமராவில் பண்ணல. ஏன்னா வந்து இது மாதிரி போயிட போகுதுன்னு சொல்லிட்டு நான் கண்ணாடி பார்த்து பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் வந்து நார்மல் வாட்டரில் தான் வந்து வாஷ் பண்ணணும், without any soap or face wash. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே ஃபேஸ் வாஷ் வந்து சோப் போட்டு இல்லைன்னா வந்து ஃபேஸ் வாஷ் போட்டு தான் வாஷ் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வெறும் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நல்லா மாய்ஸ்சரைசர் எடுத்துக்கோங்க. ஹைட்ரேட்டிங் மாய்ஸ்சரைசர் எடுத்துகிட்டு ப்ளீஸ் ஸ்ரீபாங்க ப்ளீஸ் நல்லா மாய்ஸ்சரைசர் எடுத்துகிட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கணும். நம்ம நல்லா வந்து எடுத்து கையில் தாராளமாக எடுத்துகிட்டு பரவலாக அப்ளை பண்ணிவிட்டு ஐப்ரோக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே லீவ் பண்ணி அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சீரம்லாம் வந்து அப்ளை பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் போட்டோம், ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்க்கு போட்டோம். அதுக்கப்புறம் நான் வந்து நைட் டைமு இதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ண போதில்லை. மாய்ஸ்சரைசர் மட்டும் அப்ளை பண்ணிட்டு அப்படியே படுத்துட போகிறேன்.
ஸோ நம்ம
வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் போட்டுடலாம். மூஞ்சி கழுவிட்டு வந்துட்டேன் நான்.
ஸ்கின்னு பார்க்கவே வந்து ரொம்ப கிளியராக இருக்குது, சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. முன்னாடிக்கும் இப்போக்கும் நல்ல பிரைட்னஸ் தெரியுது. இப்போ நல்லா எடுத்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஐப்ரோஸில் பண்ணிட்டாலே போதும். அப்புறம் பண்ணுறோம்ல ஷேவிங்ஸு, அது பண்ணிட்டாலே நமக்கு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கிடைக்கும், ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும், பிரைட்னனிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். கூட யாரையும் வச்சுக்காதீங்க, இவனை மாதிரி ஆளை யாரையும் வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டா இது மாதிரி தான் ஆகும். ஸோ நீங்கள் வந்து தனியாக இருக்கும் போது பண்ணுங்கள். கண்ணாடி பார்த்து கிட்ட வச்சு நல்லா பொறுமையாக மேலேயும் கீழேயும் பண்ணுங்கள். சொன்னதுக்கு அவன் இப்போ கோச்சிக்கினானா ஒன்று சொல்லிடக்கூடாதுடாப்பா. சரி வா, சாரி. ஜெஷு மாதிரி ஆளை பக்கத்தில் வச்சுட்டு பண்ணுங்க, அப்போ தான் நமக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன என்ன சொல்ல வேண்டியதுலாம் இருக்குது ஒன்று வச்சுக்கிட்டு. ஹாய் சொல்லுங்க.
I I every every
hi hi, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா?
அதுக்கு நீங்க
நல்லா இருக்கேன். நீங்கள்? நெக்ஸ்ட்டு வந்து லிப்பாம் போட்டுட்டு, லிப்பாம்லாம் ஆப்ஷனல் தான். அது இப்படி திறக்கிற அளவுக்கு பொறுமை கிடையாது. போய் போட்டுட்டேன். இதோட அவ்வளோதான், நான் போய் தூங்க போகிறேன். இவனையும் தூங்க வச்சுட்டு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாலே நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சும்மா சொன்னேன். உங்களுக்கு பிடிச்சி வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ என்ன மாதிரி போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதை ட்ரை பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, eyebrow பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஹேர் கலர் பண்ணலான் இருக்கேன். கீழேக்கு மட்டும் வந்து ஹேர் கலர் பண்ணலான் இருக்கேன். அது வந்து சொதப்பக்கூடாது, இதே நல்லா வந்துடணும். ஸோ அந்த வீடியோ வேணும்னா நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அந்த வீடியோ உங்களுக்கு க ஷோ ஆஃப் ஆகும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை பாருங்கள். பாய். ஜெய்ஷுபா பாய் சொல்லிடுங்க.
பாய் பாய்.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
அப்பா பாருங்க. பாய்.
பண்ணுங்க. பாய்.